Hello traders, market last வீக்கெண்டில் நல்ல பாசிட்டிவாக தான் இங்கே க்ளோஸ் ஆச்சு. மகாராஷ்டிராது இங்கே அசம்பிளி எலெக்ஷனுமே நடந்து முடிஞ்சிருச்சு. அதனால் மண்டே வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது மோஸ்ட் ப்ரொபாப்லி பாசிட்டிவாக தான் இங்கே ஓப்பன் ஆகும். எல்லாமே இங்கே பாசிட்டிவாக தான் இருக்குது. அதனால் இந்த வீக் தி எண்டுக்குள்ளேயே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 5லேருந்து ஒரு 10% ரிட்டர்ன் தரப்போகிற ஸ்டாக்கை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ வேணும் லைக் AND ஷேர் பண்ணலன்னா சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. லிஸ்ட்டில் இருக்கிற first stock Kansai Nerolac Paint Limited தான். இந்த கம்பெனியை பற்றியுமே நான் ஃபுல்லாகவே பிஸ்னஸ் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராகவே, which means என்னோட ஓல்டு வீடியோஸ் இருக்குது, நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கிளியராக தெரியும். இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் ரொம்ப சிம்பிள் தான். பெயிண்ட் செக்டரில் தான் இவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Which means consumer செக்டரில் வருவாங்க. AND அதே போல் இவங்களோட ஃபைனான்சியல்ஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். கம்பெனி இங்கே சேல்ஸுமே எவ்ரி இயர் வந்து கண்டினியூவாக க்ரோ ஆகிட்டே இருக்குது. அது இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராக விசிபிள் ஆகுது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ கரண்ட்டாக போஸ்ட் பண்ண மார்ச் 2024 பார்த்தீங்கன்னாலும் ஆல் டைம் ஹையில் தான் ஒரு நியர் அபவுட் வந்து 7,800 கோடி இங்கே சேல்ஸ் இருக்குது. அதே போல் நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே கண்டினியூவாக இங்கே எவ்ரி இயர் க்ரோ ஆகிட்டு இருக்குது. AND அதே போல் இப்போ கரண்ட்டாக மார்ச் 2024 இது போஸ்ட் பண்ண நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். 1176ல் நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே கண்டினியூவாக க்ரோ ஆகிட்டு இருக்கிறதையும் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. AND சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸில் பார்த்தோன்னா ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்துச்சுனாலும் ஒரு அரௌண்ட் வந்து கீழே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதுமே ஒரு 40% இன்னமுமே இங்கே நல்ல பெட்டரான டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. AND அது மட்டும் இல்லாமல் இந்த சேட்டையுமே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே நல்ல பெட்டரான ஒரு கண்டினியூவாக க்ரீன் கேண்டலில் ஒரு நல்ல பெட்டரான வால்யூமே இங்கே பார்க்க முடியுது. அதுவுமே இங்கே கண்டினியூவாக பார்க்கலாம். AND சேம் டைம் இந்த ரேஞ்சுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி இதையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த சேட்டையுமே நீங்கள் நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஃபஸ்ட் டைம் இங்கே கீழேருந்து பாட்டம்லேருந்து போனப்போ இங்கே மேலே போய் ப்ராப்பராக டார்கெட் ஹிட் ஆயிருக்கு. AND செகண்ட் டைமு இதே ரேஞ்சில் வந்துச்சு. ரேஞ்சில் வந்ததுக்கு அடுத்தது இங்கே மேலே போய் கரெக்டாக வந்து இங்கே டார்கெட்டுமே ஹிட் ஆயிருக்கு. AND அதே போல் தான் இப்போ நியர் அபவுட் வந்து தேர்ட் டைம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து சேம் இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் வந்து கீழே பாட்டமில் வந்துச்சு சப்போர்ட்டில். AND அதுக்கு அடுத்தது மேலே போக பார்த்துச்சு. இருந்தாலும் ஓரளவுக்கு இந்த நம்ம இந்தியாவில் எலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், AND அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இந்தியாவில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணலை, AND யூஎஸ் ஒரு சில நியூஸ்னாலையும் AND வார்து ப்ராப்ளம்னாலையும் இந்த இஸ்ரேல் ஈராந்து வார்லாம் இருந்துச்சு. அதனால் ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கேருந்து ரொம்ப சீக்கிரமாகவே கீழே டவுன் ஆகி AND திரும்பவுமே சேம் ரேஞ்சில் தான் இப்போ சப்போர்ட்டில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே நல்ல பெட்டரான இப்போ சான்ஸ் இருக்குது பை பண்ணுறதுக்கு. AND ஈவன் சொல்ல போச்சுன்னா இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு 1 வீக்குள்ளேயே ஒரு 5லேருந்து ஒரு 10% ரிட்டர்ன் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. AND ஈவன் சொல்ல போச்சுன்னா இப்பயுமே இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே சேமாக வந்து சப்போர்ட் ரேஞ்ச் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நான் அகைன் AND அகைன் சொல்கிறேன், திரும்பவுமே சேமாக ப்ரீவியஸ்ல இருந்த சப்போர்ட் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்கை பை பண்ணாலும் ஒரு நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் டெஃபினட்டாகவே பார்க்கலாம். நான் எப்படி இங்கே அனலைஸ் பண்ணுற எல்லாத்தையுமே அதே மாதிரி நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே அனலைஸ் பண்ணலாம். இதுக்காகவே நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டு 6th batch வந்து இங்கே டிசம்பர் மந்த்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கிளாஸில் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலில் சொல்லி தருவேன்.
ஸ்டாக் செலெக்ஷன் எப்படி பண்ணுறது, position size, risk management, fundamental and financial analysis, ஒரு ஸ்டாக்ஸில் எப்போ தான் என்ட்ரி எடுக்கணும், எப்போ எக்ஸிட் பண்ணணும், எல்லாத்தையுமே நம்ம ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் லேர்ன் பண்ணலாம். ரொம்ப அதிகமான ப்ராஃபிட்டையுமே இங்கே மேக் பண்ணலாம். உங்களுக்காக ஒரு செம்மையான ஆஃபரும் இருக்குது. யார் நம்ம கிளாஸில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற 10 மெம்பர்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு மட்டும் நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் இங்கே டேரெக்டாகவே அதுவும் ஃப்ளாட்டாக 50% இங்கே டிஸ்கவுண்ட் ஆஃபர் கிடைக்கும். சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இந்த ஆஃபர் வெறும் ஜஸ்ட்டு லிமிட்டட் டைமுக்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். Next stock 5 Paisa Capital Limited தான். இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நம்ம எந்த ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே பை பண்ணாலும் சேல் பண்ணாலும் ஒரு புரோக்கர் மூலியமாக தான் பண்ணுவோம். அண்ட் ப்ரோக்கிங் பிஸ்னஸ் தான் இவங்களும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டாக்காக இருக்கட்டும், இல்லை mutual fund, currency, IPO, derivative, commodity, wealth and US stocks எல்லாத்தையுமே இவங்க கிட்ட இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம பை பண்ணுறதும் சேல் பண்ணுறதும் ரொம்ப சிம்பிளாக ப்ரோக்கிங் தி ஃபார்ம் the business தான் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் சேம் டைம் இவங்களுதுமே இங்கே டெக்னிக்கல்ஸில் பார்த்துச்சுன்னா இங்கேயுமே பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸை ரீட் பண்ணிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து இந்த ஸ்டாக்குமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 37% டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேட்டையுமே இங்கே நல்லா ரீட் பண்ணுங்கள். இங்கே ரீட் பண்ணிங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் உங்களுக்கு ட்ரா பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா ட்ரா பண்ணால் தான் உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். நல்லா கிளியராக இப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். எப்பப்பெல்லாம் ஸ்டாக் ப்ரைஸ் கீழே பாட்டமில் இங்கே சப்போர்ட்டில் வந்திருக்கு அண்ட் ஸ்டாக் ப்ரைஸ் ரிவர்ஸ் வந்து பவுன்ஸ் பேக் ஆகிருக்கிறதுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே சேட்டில் நல்லா கிளியராக விசிபிள் ஆகுது. அண்ட் அதே போல் தான் ஒரு நல்ல பெட்டரான இங்கேயுமே ஒரு இன்டெப்த்தில் நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு டெஃபினட்டாக வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத இங்கே நல்லா கிளியராக விசிபிள் இங்கே பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் ஸ்டாக் ப்ரைஸுமே சேமாக வந்து இந்த ரேஞ்ச்லேயே தான் எப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் நல்லா கிளியராக பாருங்கள், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கு நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். எப்போல்லாம் கீழே பாட்டமில் வந்துச்சு ஸ்டாக் ப்ரைஸ் திரும்ப ரிவர்ஸ் ஆகி இங்கே மேலே போயிருக்கு. அண்ட் மேலே அடுத்தது திரும்பவுமே கீழே பாட்டமில் வந்துச்சு, நல்லா கிளியராக பார்க்க முடியும். ரெசிஸ்டன்ட் பிரேக் மேலே போச்சு. அண்ட் அதுக்கடுத்து சப்போர்ட் வந்திருக்கு. அண்ட் சப்போர்ட்டில் கீழே வந்ததுக்கு அடுத்தது திரும்பவுமே ரிவர்ஸ் ஆகி இங்கே கீழேருந்து மேலே போயிருக்குது ரெசிஸ்டன்ட்டில். அண்டு மேலே போனதுக்கு அடுத்தது திரும்பவுமே கீழே வந்திருக்கு. இந்த திரும்பவுமே சப்போர்ட் ஜோன் வந்திருக்கு. அண்ட் அதே போல் தான் which means நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு டைம் வந்து இங்கே ப்ரொசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சிச்சு. அண்ட் அகைனுமே திரும்பவுமே செகண்ட் டைமுமே இங்கேருந்து ப்ரொசஸ் வந்து இங்கேருந்து கம்ப்ளீட் ஆகி இங்கே கம்ப்ளீட் ஆயிருக்கு செகண்ட் டைமுமே. அண்ட் தேர்ட் டைம் பார்த்தீங்கன்னா அகைன் வந்து திரும்பவுமே நம்மளுக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு. Which means stock மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். சாட் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரி எப்பயுமே அகைன் ரிப்பீட் ஆகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இங்கேயுமே திரும்பவுமே கீழே பாட்டமில் வந்திருக்கு. அதனால் நம்ம இங்கே கீழே பாட்டம்லேருந்து பை பண்ணாலும் அண்ட் திரும்பவுமே மேலே போகும்போது நம்ம டெஃபினட்டாகவே இங்கே சேல் பண்ணலாம். அண்ட் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே வரப்போகிற அப்கமிங் 1 வீக்ஸ்லேயே வந்து ஒரு 5லேருந்து ஒரு 10% ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே தேர்ட் ஸ்டாக் டாபர் இந்தியா லிமிடெட் தான். இந்த கம்பெனி பற்றியுமே நான் பிஸ்னஸ் வந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த கம்பெனி ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம இந்துஸ்தான் யூனிலிவர்ஸ் எப்படி சோப்பாக இருக்கட்டும், பேஸ்ட்டாக இருக்கட்டும் அண்ட் ஆயிலாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே மேக் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இவங்களுமே வந்து எஃப்எம்ஜி செக்டரில் தான் இருக்காங்க. ஏன்னா மெயின் வந்து இவங்க ஃபோக்கஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ரொம்ப சிம்பிளாக இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். Ayurvedic and natural health care இருக்குது பார்த்தீங்களா, அந்த செக்மெண்ட்டில் இருக்கிற ப்ராடக்ட்டை மட்டும்தான் இவங்க ஒரு ஃபுல் ஃபோக்கஸாக இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்துஸ்தான் வந்து இது நம்ம கோல்கேட் இந்த மாதிரி பேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்சிருக்காங்கன்னா, ஏன்னா அதே இதை வந்து இவங்க வந்து கோல்கேட் பேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப நேச்சுரலாக இருக்க மாதிரி இந்த நீம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நீம் மூலியமாக which means வேப்பலை சொல்லுவாங்க, அது இவங்க வந்து பேஸ்ட் வந்து இருக்கும். அதே மாதிரி இவங்க கிட்ட இருக்கிற எல்லா டாபர் ப்ராடக்ட்டுமே நீங்களே ரொம்ப கிளியராக பார்க்கலாம். எல்லாமே நேச்சரில் இருக்கிற ப்ராடக்ட் வச்சு தான் டேரெக்டாக இவங்க சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் இவங்களோட ப்ராடக்ட்டுமே ரொம்ப செக்மெண்ட் வந்து இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸ்லையுமே இதுவுமே பார்த்துச்சுனாலும் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இவங்களுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்துச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 23% இப்பயுமே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே இருக்கிற 200 டேஸ் மூவிங் ஆவரேஜாக இருக்கட்டும், இல்லை 20 டேஸ் மூவிங் ஆவரேஜாக இருக்கட்டும், அண்ட் இல்லை வந்து 50 டேஸ் மூவிங் ஆவரேஜாக இருக்கட்டும், எல்லாத்த விட இங்கே கீழே தான் வந்து ஸ்டாக் ப்ரைஸுமே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான இண்டிகேட்டர் இங்கேருந்துமே பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் சேட்டையுமே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து சேமாக நான் ப்ரீவியஸில் இருக்கிற ரெண்டு சேட்டை வந்து எப்படி ரீட் பண்ணேன் அதே மாதிரி தான் இந்த ஸ்டாக்குமே வந்து ஒரு நல்ல பெட்டரான இங்கே ஜோனில் இது சப்ளை ஜோனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த இடத்துல நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கீழே பாட்டமில் வந்திருக்கு அண்ட் திரும்பவும் ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆனதை நல்லா கிளியராக பார்க்க முடியும். அது இங்கே நல்லா கிளியராக விசிபிள் ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கீழே சப்போர்ட்டில் வந்துச்சு, ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போயிருக்கு. அண்ட் திரும்பவும் இங்கே சப்போர்ட்டில் வந்துச்சு, இங்கேருந்து மேலே போயிருக்கு. அண்ட் அகைன் இங்கே கீழே பாட்டமில் வந்துச்சு, இங்கே மேலே போயிருக்கு. I hope உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். திரும்பவும் கீழே பாட்டமில் வந்திருக்கு, மேலே போச்சு. அண்ட் கீழே வந்ததுக்கு அடுத்தது மேலே போச்சு. இதே மாதிரி எவ்வளோ டைம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். 1 2 3 4 5 டைம்ஸ் வந்து சேமாக வந்து எப்போல்லாம் கீழே பாட்டமில் வந்திருக்கு அண்ட் சேம் டைம் ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே மேலே போயிருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அதே போல் தான் இப்பயுமே கண்டினியூவாக ஸ்டாக் ப்ரைஸ் எவ்வளோ தான் ரேலி கொடுத்து மேலே போனாலும் திரும்பவுமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கீழே சேட்டில் நல்லா கிளியராக பார்க்க முடியும். கீழே பாட்டமில் தான் வந்திருக்கு. அண்ட் அகைன் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்த எல்லா சேட்டையும் ரிமூவ் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். அண்ட் இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான க்ரீன் கேண்டலில் தான், which means last week the எண்டில் வந்து இங்கே க்ளோஸ் ஆயிருக்கு. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதனால் இங்கேருந்துமே நம்ம பை பண்ணிச்சுனாலும் ஒரு நல்ல பெட்டரான வேல்யூவேஷன்ஸில் அதுவும் அது மட்டும் இல்லாமல் இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கிங்க, நம்ம எங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இப்போ இங்கே மேலே ஆல் டைமில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம பை பண்ணலை. ஆல்ரெடி கீழே வந்து ஒரு நல்ல பெட்டராக வேல்யூவேஷன்ஸில் இருக்கிற ஸ்டாக் தான். அந்த ஸ்டாக்கே வந்து நம்ம கீழே டவுனில் தான் பை பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த ஸ்டாக்கையுமே வாங்குறதுக்கு. இதையுமே நம்ம பை பண்ணாலும் வித்தின் 1 வீக்குள்ளேயே ஒரு 5லேருந்து ஒரு 10% ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகு சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற 3 பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.